வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு ஆறாம் அதிபதி ஜாதகரின் நன்மையும் வளர்ச்சியும் தரும் அமைப்பை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி அது தரக்கூடிய பலன்கள் என்ன, அந்த அதிபதி ஜாதகருக்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் தருவார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம் ஜோதிட மூல நூல்களில் ஆறாம் இடத்தை பற்றி நம்ம என்ன சொல்கிறோம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இடம். அதனுடைய அதிபதி வந்து வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய தீமைகள் பற்றி சிலவற்றை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு பாருங்கள், இந்த ஆறாம் அதிபதி அப்படின்னா ரண அதாவது ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் தரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த ஜாதகருக்கு பாருங்க, எதிரிகள் மூலயமா பிரச்சனைகள் சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் கடன் பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அல்லது அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தால் வந்து கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அடங்காத மனைவி, அதாவது மனைவி வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கட்டுப்பட்டு அடங்காமல் சும்மா சண்டை சச்சரவு போடுறது, வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை கூட வந்து பெருசாக பண்ணி அதை தெருவுக்கு கொண்டு வந்து இழுத்து நாலு பேர் பார்க்குற மாதிரி செய்யக்கூடிய மனைவி தான் அடங்காத மனைவியாக தான் வந்து அவங்களுக்கு அமைவாங்க. இப்படியெல்லாம் நம் ஜோதிட மூல நூல்களில் உண்டுங்க. இந்த மாதிரி பிரச்சனை தரக்கூடிய அதிபதி வலுப்பெற்று இருந்தால் அவர் வந்து பிரச்சனைகள் கொடுத்தாலும் சில நன்மைகளும் அந்த ஜாதகருக்கு கொடுக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அமைப்பு அப்படியே அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் கொடுக்கும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா வரிசையாக, அதையெல்லாம் கொடுத்துருதா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு அந்த பாதிப்பு கொடுத்துருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த ஆறாம் அதிபதியால் அந்த அந்த இடங்கள் மூலயமா அவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அது எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த ஆதா ஆறாம் அதிபதியால் அந்த ஜாதகருக்கு நன்மையும் வளர்ச்சியும் அடையும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஜாதகருக்கு பாருங்கள், இந்த ருண ரோக சத்ருஸ்தானம் மட்டும் இல்லைங்க, அந்த ஜாதகருக்கு தாய் மாமனை குறிக்கக்கூடிய பாவம் ஆகுங்க. அந்த பாவாதிபதி வந்து பலம் பெற்று, அதாவது அந்த ஆறாம் அதிபதி பலம் அப்படின்னு எடுத்துட்டா கேந்திரம் பலம் ஏறி நின்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு நன்மை அதிகமாக தரும் அப்படின்னு மூல நூல்களில் உண்டு. சரிங்களா? ஆறாம் அதிபதி கேந்திர பலம் ஏறுவது நன்மை தரும். இப்போ ஆறாம் இடம் நான் இப்போ தாய் மாமனை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஆறாம் அதிபதி வந்து இந்த மாதிரி வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு பாருங்கள், பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தாய் மாமன் இருந்தாங்கன்னா அந்த தாய் மாமனுடைய வளர்ச்சி நல்லாவே இருக்கும், முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். அந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் தாய் மாமனுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம், வசதி வாய்ப்பு மேலே மேலே வர்றது, இந்த மாதிரி நன்மைகள் அந்த அந்த ஜாதகருடைய தாய் மாமனுக்கு தரக்கூடிய அமைப்பாகும். சரிங்களா? அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி நன்மைகள் தரும் அப்படின்னு எடுத்துட்டா, இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இது வளர்ச்சி அடையக்கூடிய பாவமாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது உபஜயஸ்தானத்தில் ஒரு பாவமாக வருது, உபஜயஸ்தானத்தில் ஒரு இடமா வருது. அப்படிங்கிறதுனால இது வளர்ச்சியும் தரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம் மூல நூல்களில் உண்டு. சரி, இப்போ அந்த ஜாதகருக்கு பாருங்கள், இந்த ஆறாம் அதிபதி பொறுத்த வரைக்கும் நல்லா கேந்திர பலம் ஏறி நின்றிருக்கும் பட்சத்தில் அவரோட பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு வந்து மிக யோகத்தை தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பத்தாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடம் வந்து பாக்கியஸ்தானமாக வருங்க. அதாவது இந்த ஜாதகருடைய வந்து பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஜீவனஸ்தானாதிபதியும் இந்த ஆறாம் அதிபதியும் கேந்திரம் பலம் ஏறி பலம் பெற்று நின்றிருந்தால் வந்து அது நன்மையை யோகமும் அதிகமாக தரும் ஜாதகருக்கு அப்படின்னு. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு இது பாகியஸ்தானமாக வர்றதுனால நன்மையை அதிகமாக தரும் அப்படின்னு. எந்த மாதிரி நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஜாதகருக்கு பாருங்கள், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இப்போ வேலையில் உத்தியோகத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஜாதகருக்கு மதிப்பு மரியாதை கௌரவமெல்லாம் அந்த தொழில் மூலிமா உத்தியோகத்து மூலிமா அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் நன்மைகள் அதிகமாக தரக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு பாருங்கள், உத்தியோகத்துக்கு வயது ஆனா ரிட்டையர்மெண்ட் ஓய்வு ஓய்வு அடைந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு இந்த மாதிரி திசை வந்தாலும் ஆறாம் அதிபதி திசை இந்த ப கர்மாதிபதியான பத்தாம் அதிபதியோட சம்பந்தம் பெற்று கேந்திர பலம் ஏறி அவங்களுக்கு ஓய்வு பெறக்கூடிய காலகட்டத்தில் கூட இந்த திசை வ நடந்தால் கூட சரிங்க, அவங்களுக்கு அந்த வயதுக்கு வந்து அந்த வயது அளவு ஓய்வு ஓய்வு பெறாமல் அவங்களுக்கு மேற்கொண்டு நீடிப்பு, இந்த வேலை இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் செய்யுங்க, இந்த இடத்துக்கு இன்னொரு ஆள் வர வரைக்கும் நீங்கள் தான் பார்க்கணும், அந்த வேலை நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லி அந்த ஓய்வு பெற்றாலும் அவங்களுக்கு மே ஓய்வு அடைஞ்சதுக்கப்புறம் மேற்கொண்டு அந்த வேலையை தொடர்ந்து அந்த திசா காலம் நடக்குதுன்னா மேற்கொண்டும் அவங்களுக்கு அந்த மரியாதை மதிப்போடு கௌரவோட அவங்களுக்கு அந்த வேலையை அவங்களுக்கு திருப்பியும் அந்த செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த கிரக அமைப்பு கொடுக்குதுங்க. சரிங்களா? உத்தியோகஸ்தானாதிபதி அதாவது ஆறாம் அதிபதியும் கர்மாதிபதியும் இணைந்து கேந்திர பலம் ஏறி இந்த மாதிரி பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் நன்மை அதிகமாக உத்தியோக விஷயத்தில் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து இது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடமாக வருது. ஒன்பதாம் இடத்துக்கு ஜீவனஸ்தானமாக வர்றதுனால தந்தைக்கும் இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் நல்லா தொழில் அமையக்கூடிய அமைப்பு, ஜாதகருக்குரிய தந்தையோட தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும், வசதி வாய்ப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வந்து அதிகமாக நன்மை தரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு இந்த ஆறாம் இடம் வந்து ஜீவனஸ்தானமாகவும் கர்மஸ்தானமாகவும் வர்றதுனால இந்த வலு பெற்று இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய தந்தைக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆறாம் அதிபதி பலம் பெற்று நின்றிருந்தாலும் இப்போ நான் மேலே பிரச்சனை தரும், கணவன் மனைவி சண்டை சச்சரவெல்லாம் வரும், அடங்காத மனைவியெல்லாம் வருவாங்க அப்படின்லாம் மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. அடுத்தது அரசாங்கத்தால் கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் வரும் இப்படியெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா? அதெல்லாம் வரணும் அப்படின்னா அந்த ஆறாம் அதிபதி நின்ற ஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தாங்க அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஆறாம் அதிபதி இந்த மாதிரி வலுத்து இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ ஆறாம் அதி அதிபதி வந்து ருணரோக சத்துருஸ்தானாதிபதி எதிரி ஸ்தானாதிபதி வந்து வலுப்பெற்று நின்று இருந்தாலும் சரிங்க, அவங்க லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாக பலம் பெற்று நின்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஆறாம் அதிபதியோட லக்னாதிபதி வந்து பலம் பெற்று ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் சரிங்க, இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி அமைப்பெல்லாம் எதுவும் வராதிங்க. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு அது மூலிமா நன்மை தான் கிடைக்குமே தவிர தீமை எதுவும் கிடைக்காது. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அடங்காத மனைவி வருவாங்க அப்படின்னா அதுக்கு மேற்கொண்டு கிரக அமைப்பெல்லாம் நம்ம பார்க்கணுங்க. சரிங்களா? இரண்டாம் இடம் ஏழாம் இடம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டு ஆறாம் அதிபதி வலுப்பெற்று இருந்தால் தான் அவங்களுக்கு அடங்காத மனைவி வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அந்த ஏழாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடமா வர்றதுனால விரயஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருக்கிறதுனால அந்த மாதிரி அடங்காத மனைவி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் சரிங்க, அந்த ஏழாம் அதிபதியை அதிபதிக்கோ அல்லது ஏழாம் இடத்துக்கோ சுபர்களுடைய பார்வையோ இந்த மாதிரி ஏற்பட்டு ஏழாம் இடமும் நல்ல அமைப்பில் இருந்து குடும்பஸ்தானமும் நல்ல அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு வர்ற மனைவி மூலயமா நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணத்துக்கு பிறகு நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? அவங்களுக்கு ஏ அவங்களுக்கு ஏற்றபடி அவங்களுக்கு குணம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி மனைவி நல்லபடியாகவே அவங்களுக்கு அமைவாங்க. சரிங்களா? இப்போது ஆறாம் அதிபதி பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியோட சம்பந்தம் பெற்று கேந்திரம் பலம் ஏறி நின்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு உத்தியோகம் மூலயமா நன்மை அதிகமாக கிடைக்கும், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புண்டு. ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தா அவங்களுக்கு தாய் மாமனுடைய குடும்ப வளர்ச்சி நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அவங்களுடைய தந்தைக்கும் நல்ல தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் எல்லாம் உண்டுங்க. பொதுவாக வந்து ஆறாம் அதிபதி கேந்திரம் பலம் ஏறி பலம் பெற்று நின்றிருந்து அந்த லக்கண சுபர்களோடையோ அல்லது குருவுடைய பார்வையோ பெற்று எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் நின்றிருந்தால் அது வந்து யோகம் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. இப்போ ரோகாதிபதியாக இருந்தாலும் சரிங்க, எதிரிகள் மூலியமாக நன்மை அந்த ஜாதகருக்கு அதிகமாக அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அந்த ஸ்தானாதிபதி அதாவது ஆறாம் அதிபதி நின்ற ஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டு பாவர்களுடைய பார்வை சேர்க்கை ராகு கேதுக்களுடைய நெருங்கிய பாகையால் வந்து வக்கரம் அடையாமல் ஏதாவது பிரச்சனையில் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் ஆறாம் அதிபதியால் ஜாதகருக்கு தீமை நடக்குமே தவிர மற்றபடி ஜாதகருக்கு நன்மை தரணும்னா நான் இப்போ மேலே சொன்ன மாதிரி அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக ஆறாம் அதிபதியால் நன்மையும் யோகமும் வளர்ச்சியும் மட்டுமே தான் இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.